Kolkata market cheap and best ஈரோடுங்க. நம்ம கடையில் ஏ டு ஜெட் எல்லா ஐட்டம் விற்கிறோங்க. அதாவது பிறந்த குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் உண்டான ஐட்டம் இருக்குங்க. இப்போ வந்து நம்ம ஷர்ட் ஐட்டம் பார்த்துடலாங்க. ஷர்ட் இப்போ ஆடிக்கு வந்து நம்ம ஒரு பெரிய ஆஃபர் விட்ருக்குறோம். பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் சரக்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபா ஃப்ரீங்க. சரிங்களா? பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீ சரக்கு எடுத்துக்கலாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நாலு ஷர்ட்டு ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. இந்த வீடியோ முழுசும் பாருங்கள், அப்போ தான் தெரியும் இந்த நாலு ஷர்ட்டு ஒரு ரூபாய்க்கு உங்களுக்கு எப்படி கொடுக்குறோங்கிறது தெரியும். வீடியோ முழுசும் பாருங்கள். பாக்ஸ் ஷர்ட்டு ஒரு ஷர்ட்டினுடைய விலை முந்நூறுரூவா. நாலு ஷர்ட்டு நம்ம வந்து ஒரு ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறோம். அது எப்படின்னு பார்த்துக்கலாங்க. இப்போ நம்மள்ட்ட ஷர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா லைக்ரா ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா இருந்துருக்குங்க. ஷர்ட்டு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஐம்பது ரூபாயிலிருந்தே இருக்குங்க. ஐம்பது ரூபா ஷர்ட்டு இந்த மாதிரி மிக்ஸில் வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாங்க. ஐம்பது ரூபாயிலிருந்தே நமக்கு ஷர்ட்டு இருக்குங்க. லைக்ரா ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாங்க. இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி அறுபது ரூபா டிஸ்கவுண்ட் போய் எண்பது ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆஃப் எழுபத்தஞ்சு ரூபாங்க. இது காட்டன் ஷர்ட் பாருங்க, பியூர் காட்டனுங்க. வெறும் எழுபது ரூபா தான் வருது உங்களுக்கு. ஸ்டிச்சிங்கில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஸ்டிச்சிங்க. இல்லை எக்ஸ்போர்ட் ஷர்ட்டுக்கு உண்டான தையலுங்க. பூராமே இது ஆஃப் ஹேண்டு பாருங்க, எல்லாமே எழுபது ரூபா தாங்க. எழுபது ரூபாய்க்கு பாருங்க ஆஃப் ஹேண்ட் ஷர்ட்டு. கிளாத் பார்த்தீங்கன்னா லாஃபர் இல்லைங்க, சாதாரண கிளாத்லாம் இல்லை, நல்ல ஹெவி குவாலிட்டி லாஃபர் கிளாத்துங்க. வெறும் எழுபது ரூபா தான் ஆஃபர் ரேட்டுங்க. சரிங்களா? அதே மாதிரி ஃபுல் ஹேண்டு பாருங்க, எண்பது ரூபாங்க. எண்பது ரூபாய்க்கு பாப்கார்ன் ஷர்ட் இருக்குது, செக்குடு இருக்குது, டிஜிட்டல் பிரிண்ட் இருக்குது, பாப்கார்ன் இருக்குது, கேப் ஷர்ட் இருக்குது, மறுபடியும் கேப் ஷர்ட் இருக்குது, மறுபடியும் கேப் ஷர்ட் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபா தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் எழுபத்தஞ்சு ரூபாங்க. பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டுங்க. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும், பக்காவாக இருக்கும். இது இரநூத்தம்பது ரூபாய்க்கு வித்த ஷர்ட்டுங்க. இது எல்லாமே முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு ஐநூறு ஷர்ட் மட்டும்தான் இருக்கும். வேணுங்கிறவங்க சீக்கிரம் வந்து எடுத்துக்கோங்க. வெறும் எழுபத்தி அஞ்சே ரூபா தாங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்கும்போது பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீங்க. அதே மாதிரி நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா பேண்ட் இருக்குங்க, ஜீன்ஸ் பேண்ட் இருக்குது, காட்டன் பேண்ட் இருக்குது. எழுபத்தஞ்சு ரூபா மிக்சிங் காட்டன் பேண்ட் எழுபது ரூபாங்க. சாரி எழுபது ரூபா மிக்சிங் காட்டன் பேண்ட்டு எல்லா சைஸும் வந்துடும். அதே மாதிரி ஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் த்ரீ எக்ஸ்எல் எல்லாமே இருக்குதுங்க. த்ரீ எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்லாம் உங்களுக்கு நூற்றி முப்பது ரூபா வருங்க. எல்லாம் என்னோட பெரிய ஆளுக்கு போடுற மாதிரி வருங்க. நல்லா ஃப்ரீ சைஸுங்க. ரெண்டாவது பாருங்க, இந்த மாதிரி ஜீன்ஸ் ஷர்ட்லேயே ஸ்டோன் வாஷு ஹெவி ஐட்டங்க, பிராண்டடு. நானூற்றம்பது ரூபா ஷர்ட்டு முந்நூறுரூவாங்க. நம்ம கொடுக்குற வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோங்க. தையல் ஃபினிஷிங்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. வெறும் நூற்றம்பது ரூபா தாங்க. ஜீன்ஸ் ஷர்ட் எல்லாமே நூற்றம்பது ரூபா பிராண்டட் ஷர்ட்டு. காட்டன் ஷர்ட்டு நூற்றம்பதுங்க. பிரிண்ட் ஷர்ட்டு நூற்றம்பது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேக்கிங்கில் வந்துருங்க. ஒரு கட்டுக்கு வந்து ஆறு பீஸுங்க. இந்த மாதிரி ஸ்டோன் வாஷ்னா ஸ்டோன் வாஷு, காட்டன்னா காட்டனு, ஜீன்ஸ்னா ஜீன்ஸு, டபுள் பாக்கெட்டு எல்லாமே வந்துருங்க. இப்போ தான் ரெண்டாயிரம் ஷர்ட்டு வந்திருக்குங்க. நான் ஷர்ட் எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து கேட்டுட்டு இல்லை இல்லைன்ட்டு போனேங்க. பிராண்டட் ஷர்ட்டு இப்போ தான் வந்திருக்கு. முந்நூறுரூவா விற்கிற ஷர்ட்டு நம்ம நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. வெறும் நூற்றம்பது ரூபா தான். ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பாருங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்கிங் செட்டில் உங்களுக்கு அதுலேயே மூணு சைஸ் வரும். எம்எல் எக்ஸ்எல் நூற்றி பத்து ரூபாய்க்கு இருக்குங்க. பேக்கிங் செட்லேயே நூற்றி இந்த குவாலிட்டி நூற்றி ஐம்பதுங்க. அது இல்லாமல் நூற்றி பத்து ரூபாய்க்கு வந்து எம்எல் எக்ஸ்எல் அந்த மாதிரி மூணு சைஸ் வந்துருங்க. அதுவுமே உங்களுக்கு எல்லாமே இந்த டிச்சிங் போட்டது தான், ட்ரிபிள் டிச்சிங் போட்டது தான். நூற்றி பத்து ரூபாங்க. டை எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே ட்ரிபிள் டிச்சிங் தாங்க. நூற்றி பத்து ரூபா தாங்க இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா. எம்மு எல் எக்ஸ்எல், இதில் டபுள் எக்ஸ்எல் வேணாலும் இருக்குது, த்ரீ எக்ஸ்எல் வேணாலும் இருக்குங்க. இதெல்லாம் பிராண்டட் ஷர்ட்டு நூற்றி ஐம்பது ரூபா. முந்நூறுரூவா ஷர்ட்டு உங்களுக்கு நூற்றம்பது ரூபாய்ங்க. ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. ஜோக்கர் ஜீன்ஸும் இருக்குது, நார்மல் ஜீன்ஸும் இருக்குது. இந்த மாதிரி ஜீன்ஸும் இருக்குது, ஜோக்கர்லேயும் இருக்குது. வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தாங்க ஜீன்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட டிஷர்ட்டு, லோயரு எல்லா ஐட்டமும் இருக்குங்க. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஷர்ட் இருக்குங்க. இது பூராமே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஷர்ட்டு தாங்க. பாக்ஸ் ஷர்ட்டுங்க. ஷர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாலு பீஸுங்க. ஒரு சைஸில் நாலு நாள் வருங்க. M L X L double X L அப்படி நாலு நாலு பீஸ் வருங்க பாக்ஸ் ஷர்ட்டு. இதில் இப்போ தான் உங்களுக்கு வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா பழைய ஸ்டாக்லாம் முடிஞ்சு மறுபடியும் இப்போ வந்து ஒரு மூவாயிரம் ஷர்ட்டு வந்திருக்குங்க. பாக்ஸ் ஷர்ட்டு ஃபுல்லாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாலு ஷர்ட்டை பாக்ஸ் ஷர்ட்டு ஒரு ரூபாய்ன்னு சொல்லியிருந்தோம். அது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்குங்க நீங்கள் நாலு ஷர்ட்டு ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் சரக்கு எடுத்தீங்கன்னா நாலு ஷர்ட்டு ஒரு ரூபாங்க. அது இல்லாமல் பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்கும்போது நீங்கள் இருபதாயிரம் ரூபாய்க்கு ஷர்ட்டு எடுத்துக்கலாங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீ. பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு நாலு ஷர்ட்டு ஒரு ரூபாங்க. இந்த வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. நம்மள்ட்ட ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது ரூபா இருந்திருக்குங்க. அதாவது பத்தாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் ஃப்ரீங்க. வருஷம் முந்நூற்றறுபது ரூபா இந்த ஆஃபர் போட்டோம். பார்த்தீங்கன்னா ஷர்ட் ஐம்பது ரூபாயில இருந்திருக்குங்க. நம்மள்ட்ட வந்து வெறும் ஐம்பது ரூபாயிலிருந்து ஷர்ட்டுங்க. அதே மாதிரி பேண்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஜீன்ஸ் பேண்ட்டு நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஐட்டம். இந்த வீடியோலாம் ஒவ்வொரு என்னென்ன இருக்குன்னு நம்ம சும்மா ஓரலாக காட்டுறோம், பார்த்துக்கோங்க. டாப் வந்து பன்னெண்டு டாப்புங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பன்னெண்டு டாப்பு முந்நூற்றொண்ணூத்தொம்பது ரூபாங்க. பன்னிரெண்டு பீஸ் முந்நூற்றொண்ணூத்தொம்பது ரூபா. என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு ஒரு சாம்பிள் மாதிரி காட்டுறோம். அப்புறம் வீடியோவில் ஃபுல்லாக ஒவ்வொரு ஐட்டமும் ஒவ்வொரு நாளாக போடுவோம்.
ஸ்டாக்குன்னு பார்த்தீங்கன்னா லெக்கின் இருக்குது. அதே மாதிரிங்க ஐட்டங்கள் ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இது வந்து சும்மா ஒரு இது மாதிரி தான் போடுறோம், உங்களுக்கு சாம்பிள் தான் போடுறோம். என்ன இது வந்து சாம்பிள் ரூம் தான். அங்கே மெயினாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது ஆஃபீஸ் தான். குடோன் வந்து கீழே ஐயாயிரம் சதுரடியில் குடோன் பெருசாக இருக்குது. நம்ம கடைக்கு ரெகுலராக வர்றவங்களுக்கு தெரியும். சரிங்களா? இது வந்து சாம்பிள் தான் உங்களுக்கு காட்டுறோம். வெஸ்டர்ன் ட்ரெஸ் பாருங்க, இது வந்து நாற்பத்தொம்பது ரூபாலேருந்து ஆரம்பமாகுதுங்க. வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸு நாற்பத்தொம்பது ரூபாலேருந்து ஆரம்பமாகுது. ஃபுல்லாக மாடல் நிறைய ஃபுல்லாக ஃபேன்சி இருக்குங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீங்க. ஃப்ராக் பார்த்தீங்கன்னா நம்ம பத்து ரூபாலேருந்தே பண்ணிட்டு இருக்கோங்க. வெறும் பத்து ரூபாலேருந்து நம்ம ஃப்ராக் தரோங்க. வெறும் பத்து ரூபா தாங்க. பத்து ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு. பத்து ரூபாலேருந்து ஃப்ராக் தரோம். பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீங்க. இப்போ வருஷம் முந்நூற்றி அறுபது நாள் ஆஃபர் போட்டுங்க. இருபத்தாறு டு முப்பத்தாறு பசங்க சட்டு வெறும் பாஞ்சு ரூபாங்க. இது ரெகுலராகவே எப்போவுமே நம்மள்ட்ட கிடைக்கும். அதாவது வந்து இந்த சைஸ் லாஸ்ட் சைஸு ஒரு ஏழு எட்டு வயசுலேருந்து வருங்க. கட்டுக்கு ஆறு பீஸுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அனைத்து மாநிலங்களிலிருந்தும் வீடியோ போடுவோம். உங்களுக்கு தேவையான ஐட்டங்கள் வந்து அனைத்துமே நம்மள்ட்ட கிடைக்குங்க. எல்லாமே உங்களுக்கு ஆர்டர் பேஸ்லேயே பண்ணி தரோம். கேஷ் ஆன் டெலிவரி இருக்குங்க. நன்றிங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விழாவறியா நம்ம காளமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் ஃபைவ் சைடு காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப்பு, ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, ரெண்டு ஃபோன் நம்பரு, ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்றோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூர்ல தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க. இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்க வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் வருங்க. காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க. கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட் வந்து வர்ற பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம்.
அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்கிட்ட வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா Kolkata market cheap and பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்ல அப்படியே வந்தீங்கன்னா பாரு, இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க. முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும், கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க, இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. ஆஹ் இதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துடலாங்க.